வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு kudal varuval வீட்டில் ஈஸியாக டேஸ்டியாக எப்படி சமைக்கலாம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா உடனே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சுண்டு விரல் நீளத்துக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பதினஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். பழமாக இருந்தால் டேஸ்டியாக இருக்கும். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கழுவி வச்ச குடலும் ரெடியாக இருக்குது. அதை வந்து ஒரு குக்கரில் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். குடல் க்ளீன் பண்ணுறது நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு மிளகெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை சம்பு மட்டும் அளவுக்கு தண்ணியை ஊற்றி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். குடலை நல்லா பிடிக்கணும், அதனால் நமக்கு நிறையவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு கரெக்டாக எனக்கு ஒரு மூணு நாலு விசில் வந்தால் போதும், குடல் வந்து ரெடி ஆயிரும் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து ஒரு மூணு விசில் எனக்கு வந்துச்சு, இறக்கிட்டேன். ஏரெல்லாம் போனதுக்கப்புறமா நான் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். குடல் வந்து அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. குடல் வந்து நல்லா வெந்துருச்சுனாலே நமக்கு ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், மசாலா சீக்கிரமாக உள்ளே இறங்கிடும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கு குடல். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் யம்மியாக வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் குடல் குழம்பும் போட்டிருக்கோம், அதையும் போய் நீங்கள் பாருங்கள்.
இப்போ நம்ம குடலை வறுக்கிறதுக்காக தயார் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த நல்லெண்ணெயில் ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம் வந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரியட்டும். ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம் வந்து நேர் நேராக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இது ரொம்ப வந்து வ வதக்கணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மசால் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மசால் பொடியில் ஆல்ரெடி நாங்கள் உரப்பெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக நான் சேர்த்துருக்கேன். உரப்பு இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுட்ரு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாடை போனவுடனே நான் குடலை எடுத்து சேர்த்துறேன். குடலை வந்து தண்ணியில் தண்ணியை தனியாக இருத்துட்டு குடலை மட்டும் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி பதம் வேணும்னா நீங்கள் அந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ண போகிறது குடல் ஃப்ரை தான், அதனால் நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையே கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவோட குடல் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த குடல் வந்து நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா தான் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா எல்லாத்தோடையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இதே போல் நான் ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டுட்டு சிம்மில் ஆக்கிறேன். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு குடல் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும், அடி பிடிக்காமல். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் திருப்பியும் மூடியை ஓப்பன் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் நான் மூடி வச்சுக்கிறேன். சிம்மிலே வச்சு நம்ம குக் பண்ணும்போது அதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி எண்ணெய் எல்லாமே சேர்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு குடல். இந்த அளவுக்கு உங்களுக்கு போதும்னா நீங்கள் இதோட நிப்பாட்டிக்கலாம். நல்லா ஃப்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணோன்னா ரொம்ப சூப்பரான குடல் வந்து தயாராகிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் ஃப்ரை பண்ணி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு, யம்மியாக இருக்குது. நம்ம போடும்போது இருந்த கலரே வேறு, இப்போ ஃப்ரை பண்ணி வரும்போது குடல் வந்து ரொம்ப சூப்பராகவே தயாராகிடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாகவே நம்ம வீட்டிலே kudal varuval பண்ணிக்கலாம். எப்படி சமைக்கலாம்னு நான் உங்களுக்கு சமைச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட தாட்ஸ் எல்லாத்தையுமே என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
Bye, take care.